Hi, வணக்கம் மக்களே, welcome back to my channel the Market Explorer. So இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்லி லாஜ்பத் ராய் Market டுக்கு நம்ம வந்திருக்கோம். இது வந்து கபாடி பஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கைலங்கடை பஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து உங்களுக்கு ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் வந்து உங்களுக்கு இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, லைட்ஸு, இந்த மாதிரியான ஸ்ட்ரீட் லைட்ஸு, அந்த மாதிரி ஒயரிங்ஸு, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவும் நல்ல ரேட்டில் வந்து கிடைக்கும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இதுவும் வந்து ஒரு வகையான சோர் பஜார் மாதிரி மார்க்கெட் தான். ஆனால் சோர் பஜார் வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, இது வந்து கொஞ்சம் அதோட கொஞ்சம் சிறிய மார்க்கெட் ஆக்சுவலாக. ஆனால் ப்ரைஸஸ்லாம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் இங்கே. சரிங்களா? இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோட் ஃபுல்லாக உங்களுக்கு காலியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து பிளாட்ஃபார்ம்லலாம் ஷாப் போட்டு வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக கீழெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. என்ன ஒன்று இப்போ வந்து அலௌடு இல்லாதனால. ஸோ இங்கே வந்து earbuds லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? இது பாருங்கள், இந்த மாதிரியான earbuds லாம் ஸோ உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான். இப்போ சோர் பஜார்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு 100, 200, 300 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சு எல்லாமே வந்து கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆக்சுவலாக. இதெல்லாம் 200 ருபீஸ் வந்து சொல்கிறாங்க உங்களுக்கு. இதெல்லாம் ஆனால் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு. ஸ்க்ராச்சஸ் உள்ளதுன்னா கம்மியாக பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? இது ஃபுல்லாகவே உங்களுக்கு நெடுக்கும் வந்து ஷாப்ஸ்லாம் இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரியான உங்களுக்கு ஆர்சி கார்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வந்து ப்ரைஸஸ் வந்து இவங்க சொல்கிறது. அது வந்து நீங்கள் வந்து பேர்கின் பண்ணி நீங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Drones எல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், டெஸ்டிங் வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். சரிங்களா? இது வந்து இன்னொரு அண்ணனுக்கு டெஸ்டிங் காமிச்சாங்க, நம்ம நடுவில் வந்து வீடு எடுத்துட்டோம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் இருக்கும். ஸோ watches லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதுவும் ரொம்ப கம்மியான ரேஞ்சஸில் வந்து இது பாருங்கள். இந்த மாதிரியான watches லாம் வந்து ஃப்ளாட் 100 ருபீஸ் இது. ஓகேங்களா? ஸ்க்ராச்சஸ்லாம் கண்டிப்பாக இருக்கும், எதுவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அது மாதிரிலாம் கிடையாது. ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து பாருங்கள், போட்டோட பெரிய ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்மி ரேஞ்சில் வந்து கிடச்சிரும். இந்த பாருங்கள், உங்களுக்கு இங்கே ஆக்சுவலாக ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருளுங்க தான் ஃபேமஸ் ஆக்சுவலாக இங்கே. சரிங்களா? இந்த அக்சசரிஸு, இயர்ஃபோன்ஸு அதுக்கெல்லாம் வந்து ஃபேமஸ் அந்த அளவுக்கு இல்லை. இங்கே பாருங்கள், இந்த tabs, ஓகேங்களா, இந்த ஜெட் ஸ்ப்ரே, இந்த மாதிரியான உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பல்கில். watches லாம் ஃப்ளாட் உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் ரேஞ்சில் வரும், 100 200 மேக்ஸிமம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ரேஞ்சஸில் வந்து உங்களுக்கு watches லாம் இங்கே அவைலபிள் கிடச்சிரும். எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன். இதில் வந்து ஸ்க்ராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக கம்மி ரேஞ்சில் வந்து இது மாதிரிலாம் வேணும் அப்படின்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஷாப்ஸு, சுவிட்ச் போர்டு, உங்களுக்கு சாக்கெட்டு, அதாவது உங்களுக்கு லைட்ஸு, ஒயர்ஸு, இது மாதிரியான ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணலாம். ரொம்பவும் பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் வந்து கிடைக்கும். ஜென்யூனாக சொல்கிறேன், இது வந்து வீடியோக்காக அப்படிலாம் கிடையாது. ரொம்ப நல்ல ப்ரைஸில் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிள் கிடைக்கும். இந்த பாருங்கள், லைட்ஸில் வந்து பாருங்கள், டெக்கரேஷன் லைட்ஸில். அதுவும் இல்லாமல் நீங்கள் பல்கிலலாம் வாங்கும்போது இன்னும் ப்ரைஸ் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து நம்ம ப்ராப்பர் வந்து கபாடி பஜார் ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஸோ இங்கெல்லாம் வந்து சார்ஜர்ஸ்லாம் வந்து இப்போ ஃப்ளாட் 10 ரூபா. இந்த மாதிரி ஒயர்ஸ் இது பாருங்கள், ஸ்க்ரூ டிரைவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து டபுள் சைடு ஸ்க்ரூ டிரைவர் வந்து பாருங்கள், உங்களுக்கு இது வந்து 50 ரூபா ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. எல்லாம் ஹெவி குவாலிட்டி, சரிங்களா? ஸோ அதுதான் சொன்னேன், நீங்கள் கட்டிங் பிளேட்லாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிராண்ட் நியூ, ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவும் இப்போ கம்மி ப்ரைஸ் தான் இருக்குது. கட்டிங் பிளேட்லாம் உங்களுக்கு வந்து 75 ரூபா சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லி யூஸ்டு ப்ராடக்ட்ஸ், ஓகேங்களா? இந்த கத்திரிக்கோல், சிசர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்லி யூஸ் பொருள். இதில் வந்து ஃப்ளாட் 10 ரூபா. நீங்கள் வந்து பார்த்து உட்காந்து எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி, ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்குன்னா நார்மலாக அது மாதிரி வேணும், டிசைனர் சிசர்ஸு, உங்களுக்கு ஸ்க்ரூ டிரைவரு, ஸ்பேனர் அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா ஸோ இதெல்லாம் 10 10 ரூபா. இந்த லைட்டில் வந்து பாருங்கள், இந்த பைக் மாடிஃபிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ இது வந்து அந்த லைட் ஆக்சுவலாக, ஓகேங்களா? இது வந்து ஃப்ளாட் 10 ரூபாங்க. இது கண்டிப்பாக யாருன்னா வந்து வாங்கி நீங்கள் வந்து உங்கள் பைக்குக்கு மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இந்த லைட் வந்து என்ன காஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து செக் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள், சரிங்களா? இங்கே வந்து ஒரு லைட்டு, இந்த ஃபுல்லாக வந்து ஃபுல் லைட்டுன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு சிங்கிள் பீஸ் வந்து 10 ரூபா. வெளியில் வாங்க போனீங்கன்னா அட்லீஸ்ட் டு அட்லீஸ்ட் 50 ரூபாலேருந்து 100 ரூபா வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த மாதிரியான ஃபாக் லைட்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. டூரிங் பைக்குக்கு அது மாதிரி ஃபாக் லைட்ஸ்லாம் இருக்கிற வேணும்னா இதெல்லாம் அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? எல்லாமே தனித்தனி ப்ரைஸு. 100 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு 500 ருபீஸ் வரைக்கும். இண்டிகேட்டர் வந்து பாருங்கள், 4 இண்டிகேட்டர் 100 ரூபா உங்களுக்கு, சரிங்களா? ஒரு பைக்குக்கு நீங்கள் இண்டிகேட்டர் வாங்க போனீங்க அப்படின்னா 100 ரூபா. ஆனால் வெளியிலலாம் வந்து நீங்கள் 2 இண்டிகேட்டர், அதாவது ஒரு செட்டே வாங்க போனாலும் உங்களுக்கு வந்து 200 ரூபா 300 ரூபா ரேஞ்சில் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரியான இயர்பட்ஸ்லாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃப்ளாட் வந்து 100 ரூபா ஆக்சுவலாக, சரிங்களா? இது வந்து நம்ம எதில் உட்காந்து இருக்கிற அண்ணனோட ஓன் மேனுஃபேக்சரிங். இது வந்து பிராண்டெல்லாம் கிடையாது, ஓன் மேனுஃபேக்சரிங். ஆனால் குவாலிட்டிலாம் வந்து குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்குது. 100 பீஸ் நெக் பேண்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இயர்பட்ஸாக இருந்தாலும் 100 பீஸ் தான் உங்களுக்கு, சரிங்களா? இதுவே நீங்கள் பல்கில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கம்மி பண்ணி கொடுக்குறேன். 70 75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கேமிங் பட்ஸ் எல்லாம் கூட இருக்குது பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து அவைலபிளாக கிடச்சிரும் உங்களுக்கு. இங்கே இந்த பேட்டரி சார்ஜர் வந்து பாருங்கள், உங்களுக்கு 10 ரூபாய் இது பேட்டரி சார்ஜர், சரிங்களா? நிறைய ரேட்ஸ் எல்லாம் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிரிப்பாக வரும். ஆனால் அதுதான் ஜென்யூனு. என்ன அப்படின்னா ப்ரைஸ் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கிடைக்கும். இந்த மாதிரி சார்ஜர் பேட்டரிஸ்லாம் உங்களுக்கு 10 10 ரூபாய் இது. இதெல்லாம் நம்ம வெளியில் வாங்க போனோம் அப்படின்னா கண்டிப்பாக பிராண்டடில் கிடைக்கும் தான். இருந்தாலும் வெளியில நம்ம பர்ச்சேஸ் பண்ண போனோம் அப்படின்னா 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா ரேஞ்சில் கிடைக்கும். இந்த டாய் ஷாப்ஸ்லாம் வந்து பாருங்கள், இந்த மார்வெல் அவெஞ்சர்ஸ் இதெல்லாம் வந்து ஃப்ளாட் உங்களுக்கு 50 ரூபாய். இதில் 5 பீஸ் இருக்குது பாருங்கள், 50 ரூபாய் இது. ஓகே, குவாலிட்டி வந்து ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரியான குவாலிட்டி தாங்க கிடைக்கும், சரிங்களா? இது வந்து ரொம்ப ஹை எண்ட் குவாலிட்டி அப்படிலாம் இல்லை. இந்த கிளிப் செட்டெல்லாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு 75 ரூபாய்க்கு இந்த ஃபுல் கிளிப் செட் வந்து கிடைக்கிது உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான டாய்ஸும் அங்கே பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து அந்த ஹெலிகாப்டரு, உங்களுக்கு ஆர்சி கார்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் வரைக்கும். வீடியோவில் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து சின்ன சைஸாக தெரியுது, ஆனால் எல்லாமே வந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? அதுவே நீங்கள் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. டாய்ஸ் எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸு கிடையாது. அதே மாதிரி இது பாருங்கள், இதுதான் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து ஸ்பெஷல். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வயரிங்ஸ் எல்லாம் யாருக்குன்னா வந்து வீட்டு வேலைக்கு வந்து இப்போ புதுசாக வந்து வீடு கட்டுறீங்க, வயரிங்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கண்ணை மூடி இந்த மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. வெளியில் இந்த ஒயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டரு உங்களுக்கு வந்து 14 ரூபாயிலேருந்து 20 ரூபா ரேஞ்சு கிடைக்கும். இங்கே 80 மீட்டர், சரிங்களா? 80 மீட்டர்ஸு உங்களுக்கு 100 rupees, 150, 200 rupees as per அந்த ஒயர் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஜென்யூனான ப்ரைஸு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஒயர்லாம் வந்து பாருங்கள், நம்ம நார்மலாக வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, லைட்டிங்க்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். நார்மல் பேசிக் ஒயர் இது. இதுவுமே வந்து உங்களுக்கு 80 ரூபா, 85 ரூபா, 100 ரூபா ரேஞ்சு. இது 80 மீட்டரே சொல்கிறேன் நான் ஆக்சுவலாக, சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரியான ஒயர்ஸ் உங்களுக்கு எல்லா ஒயர்ஸும் அவைலபிளாக இருக்கும். ஏசிக்கு தேவையான ஒயர்ஸ் உங்களுக்கு, வீட்டு ஒர்க்கிங்க்கு தேவையான. ஸோ கண்டிப்பாக வந்து வயரிங்ஸுங்கெல்லாம் வயரிங்ஸு அண்ட் லைட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸான மார்க்கெட் ஆக்சுவலாக இது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யாருக்குன்னா இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள் பல்பு, இது வந்து சார்ஜிங் பல்பு இது, சரிங்களா? சிங்கிள் பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா 50 ரூபா உங்களுக்கு. ரெண்டு பீஸ் வாங்குனீங்கன்னா 75 ரூபா தான். 100 ரூபாலாம் இல்லை, 75 ரூபா தான் உங்களுக்கு, சரிங்களா? மூணு பீஸ் வாங்கும்போது உங்களுக்கு 100 ரூபாய்க்கு மூணு பீஸ் வந்து கிடைக்கும். இது சார்ஜிங் பல்பு. லைட்டு ஆஃப் ஆனோடனே உங்களுக்கு ஒரு மணி நேரம் என்னமோ வந்து எக்ஸ்ட்ரா வந்து பவர் இருக்கும். இது இந்த மாதிரியான சுவிட்ச் போர்டு வந்து ஃப்ளாட்டு 100 ரூபா. அங்கிள் வந்து விரல காமிச்சார் பார்த்தீங்களா, ஒரே ஒரே நோட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். ஃப்ளாட்டு 100 ரூபா. இதுவுமே உங்களுக்கு ஃப்ளாட் 100 ரூபா இந்த சுவிட்ச் போர்ட்ஸ் எல்லாமே, சரிங்களா? ஸோ யாருன்னா வந்து வேணும் அப்படின்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான இயர்பட்ஸ்லாம் வந்து பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் ரேட் வந்து யோசிக்கவே முடியாது. இது 75 ரூபாய்க்கு ரெண்டு இயர்பட்ஸுங்க இது, சரிங்களா? சாரி, 75 ரூபாய்க்கு ஒரு இயர்பட்ஸ் இது, சரிங்களா? 150 ரூபாய்க்கு ரெண்டு இயர்பட்ஸு, ஓகேவா? நெக் பேண்டுமே உங்களுக்கு 50 ரூபா. எல்லாம் வந்து லோக்கல் தாங்க. யாருமே வந்து இதை நினைக்காதீங்க ஒன் ப்ளஸ் இருக்கும், ஓப்போ இருக்கும் அப்படிலாம் கிடையாது. ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆக்சுவலாக. ஆனால் கண்டிஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான உங்களுக்கு இதுல கேபிள்ஸ் எல்லாமே 10 10 ரூபா, ஓகேங்களா? வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் 10 10 ரூபா. இந்த அண்ணனை பார்க்காத ஆளே கிடையாது. இவர் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு செலிப்ரிட்டி, பண்டிட்ஜின்னு சொல்லுவாங்க இவரை. இந்த மார்க்கெட்டுக்கு உள்ளார நுழைஞ்சோடனே நீங்கள் பண்டிட்ஜி ஷாப் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ். இந்த தக்காளி வேலைன்னு சொல்லிட்டு இந்த கை விட்டு காமிப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இயர்பட்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள், ஃப்ளாட்டு 100 ரூபா. வாங்க செக் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணி போயினே இருக்கலாம். அந்த மாதிரி ஃப்ளாட்டு 100 ரூபா. நீங்கள் கண்டிஷன்லாம் பார்த்தே நீங்கள் வாங்கிக்கலாம். முதல்ல ரொம்பவும் நல்ல கண்டிஷன் சொல்ல முடியாது, ரொம்பவும் மோசமான கண்டிஷன் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மீடியமான கண்டிஷனில் உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிள் இங்கே கிடச்சிரும் உங்களுக்கு, சரிங்களா? அதே பாருங்கள், இந்த மாதிரி சீல் பேக் வந்து அவைலபிளாக இருக்கும் அவங்கள்ட்ட. நீங்கள் இதில் தான் வாங்கணும் அப்படிலாம் இல்லை, சீல் பேக் வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபா, 100 ரூபா. இது பாருங்கள், இந்த மாதிரியான கலர்ஃபுல் எல்லாமே உங்களுக்கு வந்து 100 ரூபா ரேஞ்சில் வந்து கிடைக்கும். 50 ரூபா ரேஞ்சிலும் இருக்குது. என்ன ஒன்றா அது ரொம்பவும் வந்து லோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். 100 ரூபாய்ன்றது வந்து ஓரளவுக்கு நல்லா எஞ்ச மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக, சரிங்களா? ஒரு மினிமலாக யூஸ் பண்ண இந்த மாதிரியான பவர் பேங்க் இதுவுமே உங்களுக்கு 100 ரூபா தான், சரிங்களா? இது எல்லாமே வந்து உங்களுக்கு 100 ரூபா ரேஞ்சில் வந்து ஃப்ளாட். இங்கே வந்தாலே கூட்டத்தை பார்த்தீங்களா? இது வந்து இங்கே செலிப்ரிட்டி ஆக்சுவலாக, சரிங்களா? இந்த கூட்டத்தை வந்து பாருங்கள், எல்லாருமே இவரை தேடி தான் வராங்க. பண்டிட்ஜி கிட்ட தான் போகணும் அப்படின்னு தேடின்னு வராங்க. இங்கே செலிப்ரிட்டி இவர் தான். கேபிள்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அவையில வந்து கிடச்சிரும் இங்கே, சரிங்களா? earbuds எல்லாம் வந்து பாருங்கள், எப்படி நல்லா தக்காளி மூட்டை மாதிரி வச்சுருக்காரு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான earbuds இது பாருங்கள், சீல் பேக் சொன்னல. ஸோ இது மாதிரி வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஃப்ளாட் 100 ரூபா தான். சீல் பேக் எடுக்கிறதால உங்களுக்கு அதிக ரேட் அப்படிலாம் இல்லை. எல்லாமே ஃப்ளாட் 100 ரூபா ரேஞ்சில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இவங்களோட ஃபேன் பேஸ் வந்து பார்த்தீங்களா, எவ்வளோ ஃபேன் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் ஆக்சுவலாக, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஆன்லைன் டெலிவரி எதுவுமே கிடையாது. வாங்க இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இடத்துக்கு வந்து நம்ம போகலாம். அதே மாதிரி சண்டேஸில் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரியான உங்களுக்கு 2 பின் ஃப்ளக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 10 10 ரூபாய். இது ஃப்ளாட் வந்து 10 ரூபா உங்களுக்கு, சரிங்களா? லோ நல்ல குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 5 பின் சாக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 ரூபா, 30 ரூபா அப்படியே சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு. சுவிட்ச் போர்டு அதே தான் 50 ரூபா, 100 ரூபாய்க்கு கிடச்சிரும். இந்த மாதிரி என்ன பெரிய பெரிய லைட்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸோ லைட்ஸ் எல்லாம் வந்து அவைலபிளாக கிடச்சிரும் உங்களுக்கு இங்கே, ஓகேங்களா? லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான லைட்ஸ் எல்லாம் இங்கே அவைலபிள் கிடைக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபியூச்சரில் உங்களுக்கு இதே மாதிரியான சூப்பரான வீடியோ கொண்டு வருவோம். Thank.